திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் காப்புப்பருவம் ஆழிப்படைக் கடவுள்.
ஒருமுலை கறந்தபால் ஒருபுடை குழக்கன்றும் உண்டு வாய் மாற முதலை ஒருகுடம் மறைத்து மற்றொரு குடம் அளிக்கு முன்பு ஒருபெரம் முலை உக்க பால் அருமணி திருமாட வீதியில் பாலாழி அளவினில் வளைப்பது ஏய்க்கும் ஆயர் பாடிச் செல்வர் புத்தூர் பிறந்த பெண் அரசியைக் காக்க கொற்ற குருகுலத்தினில் முந்து நூற்றுவர் எனக் கொடும் கூற்று உரு உடுத்த அனையார் கூற்றுவன் தன்பதி புகப்பேரரங்கன் குடி கொண்ட செங்கோல் நடாத்தி தருமன் முதலவர் பழம் பதி ஆள நண்பகல் தன்னை நள்ளிரவதாக தரணியை மறைத்து மூதண்ட வெளி முகடுதொடு சக்ராயுதக் கடவுளே.
பொருளுரை. பசுக்களின் மடிகளில் ஒரு காம்பிலே பால் கறப்பர். ஒரு புறம் இளங்கன்றும் உண்ணும். உண்டு மறு காம்பில் வாய் மாற்றி வைக்கும். அந்த இடைவெளியில் முன்பு நிறைந்து போன பால் குடத்தை மறைத்து மற்றொரு குடம் வைப்பர். அப்படி வைக்குமுன் நிறைந்த பசுக்களின் மடிப் பால் நிலத்தில் ஒழுகும். அந்தப் பால், விலை மதித்தற்கு அரிய மணிகள் பரவிக் கிடக்கும் அழகிய மாட வீதியிலே பாற்கடல் வளைத்துக் கொள்வதைப் போலும். அத்தகைய பசுச் செல்வம் மிக்கவர் ஆயர் பாடியினர். அவர்கள் வாழும் ஊர் திருவில்லிபுத்தூர். அந்த ஊரில் பிறந்த பெண் அரசியாகிய ஆண்டாள். வெற்றி தங்கிய குரு குலத்தினில் பிறந்தவர் நூற்றுவர். அவர்கள் கூற்றம் மானுட வடிவம் கொண்டதைப் போன்றவர்கள். அவர்கள் மடிந்து எமனுலகம் புகவும், பெரிய அரங்கள் குடிகொள்ளவும் செங்கோல் நடத்தி, தருமன் முதலியோர் அரசாளவும், நண்பகல் இரவு நேரம் போலாகவும், உலகை இருளால் மறைத்து மூதண்டவெளியில் உச்சியைத் தொட்ட சக்கரத்தாழ்வார் காப்பாற்றுக.